பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one forty two. பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவரின் குடும்ப உறுப்பினர்களின் மற்றும் உறவினர்களின் பார்வை என்ன? ஸோ இந்த டாபிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டாபிக் தான். ஸோ ஒருத்தவங்களுக்கு stroke வந்துருச்சு. stroke வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க நிறைய நாள் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. என்னப்பா நீ என்ன எக்ஸசைஸ் பண்ணி என்ன ரெடி ஆகலைன்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா உனக்கு எத்தனை தடவை தான் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர்கள், அதாவது வந்து யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு பக்கத்தில் ஃபேமிலி மெம்பர்ஸு, ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி சொல்றதை நம்ம நிறைய பேர் பார்த்துட்டே இருப்போம். ஒருத்தவங்களுக்கு மெயினாக இதில் புரிஞ்சிக்க வேண்டிய சயின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு stroke வந்துருச்சு அப்படின்னா மூளையில வந்து எந்த இடத்துல வந்து பாதிக்கப்படுதோ அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல அந்த விஷயங்கள் எல்லாமே போயிடும். அதை வந்து நம்ம குடும்ப உறுப்பினர்களை என்ன பண்ணணும்னா திருப்பி திருப்பி அவங்கள்ட்ட சொல்லி அதை ரீஸ்டோர் பண்ண வைக்கணும். அவங்கள போய் உங்களால முடியாது, நீ என்ன எத்தனை தடவை சொன்னாலும் புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லாம குடும்ப உறுப்பினர்களும் அவங்களோட உறவினர்களும் பார்த்துட்டு அவங்கள எந்த அளவுக்கு கேர் பண்ணி அன்பா வழி நடத்தி கொண்டுட்டு போறோமோ அந்த அளவுக்கு அவங்க நல்லா கான்ஃபிடென்ட்டா செஞ்சு வெளியில வருவாங்க. இந்த மாதிரி பதில நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் ஒரு three to three and half இயர்ஸ்ல வந்து நம்ம நிறைய பேர்த்திட்ட கேட்டுட்டு ரெக்கவரி ஆனவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸும் சொன்ன விஷயங்கள் வந்து இதுதான். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்னே ஒண்ணுதான், உங்களால முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சின்சியரா அவங்கள கொஞ்சம் அன்பா வழி நடத்தி கொண்டுட்டு போய் என்கரேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த பக்கவாதத்துல இருந்து வெளியே வர முடியும். Thank you.